Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் அரங்கேறி இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சாதி ஆணவ படுகொலை தமிழ்நாட்டை மீண்டும் அதிர வைத்திருக்கிறது. அது மீண்டும் எந்த பகுதியில் அரங்கேறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது எந்த பகுதினா திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தினுடைய சபாநாயகர் மரியாதைக்குரிய ஐயா அப்பாவு அவர்கள் சொன்னாங்க, இங்கெல்லாம் சாதி ஆணவ படுகொலை நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா அது ரொம்ப நகைச்சு நகை நகைச்சுவையானது, அப்படின்னு நடக்கவே இல்லை, இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அப்போதே கள செயற்பாட்டாளர்கள், சிபிஎம் கட்சிக்காரங்க, எவிடன்ஸ் கதிர் போன்ற சமூக ஆர்வலர்கள்லாம் தொடர்ச்சியாக பதில்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தற்போது மீண்டும் அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சாதியை காரணமாக வச்சு ஒரு ஆணவ படுகொலை அரங்கேறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ஆணவ படுகொலையினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்து அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை கேடிசி நகர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன். அவருடைய மனைவி பேர் வந்து கிருஷ்ணகுமாரி. இந்த தம்பதிக்கு வந்து சுர்ஜித், இருபத்தி நாலு வயசு சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. சரவணனும் கிருஷ்ணகுமாரியும் மணிமுத்தாறு பெட்டாலியன் போலீஸில் எஸ்ஐயா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. சப் இன்ஸ்பெக்டர், அதாவது தமிழ்நாட்டினுடைய ஒரு அந்த காவல் துறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதவியில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இதற்கு முன்பாக சரவணனுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருந்தபோது இவங்க தூத்துக்குடியில் இருந்திருக்காங்க. இப்போ வந்து இங்கே இருக்கிறாங்க. இது கூட தூத்துக்குடியில் இருந்தபோது இவங்களுடைய மகளை வந்து படுக்க வச்சிருக்காங்க. சித்த மருத்துவராக இருக்கிறாங்க. அவங்க மகள் படித்த பள்ளிக்கூடத்தில் ஏரல் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த ஒரு விவசாயி சந்திரசேகரன் அப்படிங்கிறவருடைய விவச அவர் வந்து விவசாயி. அவருடைய பையன் வந்து கவின். அந்த கவின் அப்படிங்கிற தம்பிக்கும் இந்த நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படிங்கிறவுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு தொடர்பு இருந்திருக்குது. ஒரு கல்லூரி காலத்தில் படிக்கும்போது நட்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நட்பு இருந்திருக்குது. ஸோ நட்பு ஏற்பட்டு அவங்க காதலிச்சுட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ கவின்குமார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் அவங்க அப்பா விவசாயியாக இருந்தாலுமே கூட கிராமத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மென் பொறியாளராக இருந்திருக்கிறாரு. மாதம் மாதம் லட்சங்களில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. ரொம்ப வர்க்க அடிப்படையில் பார்த்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் வீட்டாரை விட இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வர்க்க அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில் ரொம்ப மேம்பட்ட இடத்துல தான் இருக்கிறாரு. எந்த விதமான ஒரு குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பமே வந்து இருந்திருக்குது. பொருளாதார ரீதியாக அவங்க கொஞ்சம் குறைவாக இல்லை இவங்க இந்த பெண் வீட்டார் ஒப்பிடும்போது. அப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து காதலிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வீட்டில் சொல்லுவோம், நம்ம பேசி திருமணம் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரிய வருதுன்னா, இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு மகள் இருக்கிறாங்கன்னு கூட ஒரு மகனும் இருக்கிறாருன்னு சொன்னேன். ஸோ இந்த கவின்குமார் வந்து நம்ம வீட்டில் வந்து பேசுவோம், நம்மளுடைய திருமணத்தை பற்றி நம்ம வந்து எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்திருக்கிறாரு. ஆனால் இந்த கவின்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் வீட்டாருக்கு, குறிப்பாக இந்த சுர்ஜித் அப்படிங்கிற பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவருக்கும் வந்து சேர்த்து இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குது. நம்ம அக்கா வந்து இந்த மாதிரி லவ் பண்ணக்கூடாது, அதுவும் வந்து யாரை லவ் பண்ணுறது அப்படிங்கிறதா எங்கள் பிரச்சனையே வந்துருக்குது. ஏன்னா இவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பியாக இருக்கிறாரு இந்த கவின்குமார் அப்படிங்கிறவர். இவங்க வந்து இடைநிலை சாதியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, எம்பிசி வகுப்பை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த பழக்கத்தையும் அந்த காதலை தடுத்து நிப்பாட்டணும், காதலை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கவின்குமாரை வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. கிட்டத்தட்ட இது வெளிப்படையான ஒரு ஆணவ படுகொலை தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கே வந்து இடம் கிடையாது. ஏன் அப்படின்னா பொருளாதார ரீதியாக வர்க்க ரீதியாக இந்த பெண் வீட்டாரை விட உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பையனை, படிப்பு ரீதியாக தொழில் ரீதியாக அடுத்தடுத்த உயரங்களுக்கு போயிருக்கக்கூடிய இந்த பையனை வெறும் பிறப்பின் அடிப்படையில் சாதியின் அடிப்படையில் ஒரு குடும்பம், அதுவும் அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க, எஸ்ஐ இருக்கிறாங்க, ஒரு சித்த மருத்துவராக ஒரு பிள்ளையை படிக்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் சுர்ஜித் குமார் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு மண்டை முழுக்க சாதி அழுக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இதுவே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அந்த தம்பி வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி திட்டமிட்டு இந்த தம்பியை படுகொலை பண்ணியிருக்குது இந்த கோழையான கூலிப்படை, சாதி கூலிப்படை கும்பல் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருக்குது நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இது எப்படி பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பாருங்கள். நேற்று மதியம் நேற்று மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவின்குமார் அப்படிங்கிற தம்பி அவங்க தாத்தாவுக்கு உடல்நலம் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால அவரது குடும்பத்தோட தாத்தாவெல்லாம் கூட்டிக்கிட்டு பாளையங்கோட்டையில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு வந்து போயிருக்கிறாங்க. இந்த மேட்ரு வந்து போய் அந்த சுர்ஜித் அப்படிங்கிற பையனுக்கு வந்து தெரிஞ்சிருது.
இதற்கு நடுவில் அந்த சிகிச்சையை முடிச்சுட்டு சொந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக மருத்துவமனை அந்த தம்பி வெளியே வந்திருக்கிறாரு. அப்போ அங்கே தயாராக நின்றுக்கிட்டு இருந்த சுர்ஜித் அப்படிங்கிறவன் அவர் மறைச்சு வச்சிருந்த ஒரு அருவாளால் சரமாரியாக அதே இடத்துல அந்த பையனை, கவின்குமார் அப்படிங்கிற பையனை வெட்டி படுகொலை பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு. இவருடைய வீரம் என்ன அப்படின்னா, முதல்ல கொல்லுவதே முதல்ல வீரம் கிடையாது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்படி கொல்றது தான் தனக்கு வீரம்னு கற்பிக்கப்பட்ட ஒரு சாதி இந்து கூட்டத்துக்குள் இருந்துக்கிட்டு வெட்டிட்டு ஓடி இருக்கிறாரு இந்த சுர்ஜித் அப்படிங்கிற அந்த குற்றவாளி. இதில் படுகாயமடைந்த அந்த கவின்குமார் அப்படிங்கிற தம்பி சம்பவ இடத்துலேயே வந்து மரணம் அடைகிறாரு. இப்போ தொடர்ச்சியாக நமக்கு இதுலேருந்து தெரிய வரக்கூடிய செய்தி ஒன்று தான், பொருளாதாரமோ கல்வியோ வேலை வாய்ப்போ எல்லா இடத்துலையும் எவ்வளவு தூரம் முன்னேற்றத்தை கொடுத்து அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு ஒருத்தன் போகணும்னு நினச்சாலுமே கூட சாதி அப்படிங்கிற ஒற்றை காரணத்தை காட்டி ஒருத்தனை படுகொலை பண்ணுறதுக்கு இந்த சமூகத்தில் ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்குறா அப்படிங்கிற கேள்வி எவ்வளவு ஆபத்தான ஒரு கேள்வி பார்த்தீங்களா? எவ்வளவு ஆபத்தான கேள்வி. அதுவும் தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் இது தொடர்ச்சியாக நடக்கிறது. இதை கட்டுப்படுத்தணும், நடவடிக்கை எடுக்கணும், இவர்களை போன்ற நபர்களை களை எடுக்கணும். ஒரு காவல்துறை அதிகாரியோட குடும்பத்தில் இருக்கிறவனுக்கே இந்த மாதிரி மனநல மண்டையில் இருக்குது அப்படின்னா காவல்துறைக்குள்ள இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? இப்போ நம்ம அடுத்தது அங்கே தான் போய் ஆகணும். காவல்துறை முழுக்க சாதியாக வந்து இவங்க கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ச்சியாக பல ஆக்டிவிஸ்டுகள் பேசிக்கிட்டு வராங்க. அதை குறித்து இந்த அரசாங்கம் கவலைப்பட்டதா நமக்கு தெரியவே இல்லை. துளி கூட கவலைப்படலை அவங்க, துளி கூட அவங்களுக்கு கவலை கிடையாது. அதோடைய நீட்சி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவின்குமார் அப்படிங்கிற தம்பியை வந்து படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாம் கேட்குறது ஒன்று தான், ஏற்கனவே தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நடக்கிறது, கோயிலை இழுத்து பூட்டுறது, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு ஒரு இடத்துக்குள்ள அனுமதி தர மறுப்பது இப்படின்னு தொடர்ச்சியான சம்பவங்களை அரங்கேறி கொண்டே வருது. இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு நாம தனியாக ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டாமா அப்படின்னு இதே சட்டமன்றத்துக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, கூட்டணி கட்சிக்காரங்க கேட்டிருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்த இந்த விவகாரத்தின் மீது முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கை என்ன? ஏங்க, சிறப்பு சட்டம் கேட்குறாங்கனாலே அது ஒரு பர்டிகுலர் இஷ்யூ, அது ஒரு பிரச்சனைக்குரிய விவகாரமா இருக்குது, அதுக்கு நம்ம சிறப்பாக தனியாக கவனத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கேட்குறாங்க. எல்லா உடனே என்ன சொல்றாங்க, சிறப்பு சட்டம் போட்டுட்டா அவருக்கெல்லாம் வந்து அந்த சாதி மனநிலை போயிருமானு. இது ரொம்ப அற்பத்தனமான கேள்வி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்படுறாங்க. அந்த மாணவி நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராட்டம் பண்றாங்க, அவங்களுக்காக பல பேர் போராட்டம் பண்ணாங்க. அதை அடிப்படையாக வைத்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாரா இல்லையா?
மரண தண்டனை வரைக்கும் விதிக்கிறாங்க. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்ப உள்ளாக்கப்படக்கூடிய அந்த மாணவி புகார் கொடுத்த அடிப்படையில் அந்த மாதிரி பண்றவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற சட்டத்தை நிறைவேற்றினார்களா இல்லையா? அப்படி நிறைவேற்றுவதன் மூலமாக வன்கொடுமைகள் குறையப்பட போகுதா? யாரா பண்ணாம இருக்க போறாங்களா? இப்படின்னு யாரா கேள்வி கேட்பாங்களா? சட்டத்தை போடுறது அப்படிங்கிறது அதை பார்த்து அச்சம் வரணும், பயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். மரண தண்டனை ஏற்கிறோம் இருக்கிறோங்கிறது தனி விவகாரம். ஆனால் நீங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த அமெண்ட்மெண்ட் எதுக்காக பண்ணுறீங்க? ஏன் ஸ்பெஷலாக ஒரு ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணுறீங்க? ஏன்னா இது சிறப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இஷ்யூவாக இருக்குன்னு நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இதே விவகாரம் தானே சாதி ஆணவ படுகொலைகள் நீங்கள் பண்ணியிருக்கணும். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கத்துறாங்க, கதறாங்கல்ல, உங்கள் காதுகளை விழவே இல்லையா? உங்க காதுகள் வந்து ஏன் இதை ஏற்க மறுக்கிறது? ஏங்க இதே திமுக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ கருணாநிதி அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ வீட்டில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சிறுமி தொடர்ச்சியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அந்த மாணவிக்கு நீதி கிடைச்சதானே தெரியல கடைசி வரைக்கும். நான் டைரக்டா கருணாநிதி சம்பந்தப்பட்டாருன்னு சொல்லல, கருணாநிதியினுடைய வீடு அப்படிங்கிறதுனால தான் விவகாரம் பேசப்படும் பொருளா மாறல. குறிப்பாக திமுக அரசுக்கு, திமுக கட்சிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய இந்த வன்கொடுமைகளை தடுக்கக்கூடிய இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா சாதி இந்துக்களுடைய வாக்குகள் பறிபோகும் அப்படிங்கிற அச்சம் இருக்கு, பயம் இருக்கு. அதனால தான் இதை கொண்டு வர மறுக்கிறாருங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா வைக்கப்படுதா இல்லையா? அப்படின்னா அதை துடை தெரிவதற்காகவாவது நீங்க கொண்டு வர வேண்டாமா? பட்டியலின மக்கள் கோயிலுக்கு நுழைய முடியலன்னா கோயிலை திறந்து விடணுங்கிறதா நீதி. கோயிலை யாருக்குமே திறந்து விட மாட்டேன், நான் பூட்டி வச்சிடறேன் அப்படிங்கிறது நீதி இல்லை. அது உண்மையிலேயே சமூக அநீதி. அதுதான் திராவிட மாடல் கற்றுக் கொடுக்குதா உங்களுக்கு? அப்ப இந்த இந்த இடத்துல பாருங்க, இதை குறித்து விசிக அவருடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அவருடைய பதிவையும் நான் படிக்கிறேன். தொடரும் சாதி ஆணவ படுகொலை. மீண்டும் ஒரு சாதி ஆணவ படுகொலை நெல்லையில் நடந்தேறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த பொறியாளரான தம்பி கவின் செல்வகணேஷ் நெல்லை திம்மராஜபுரத்தில் வசிக்கும் சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியரின் மகளான சித்த மருத்துவர் சுபாஷினியை காதலித்து வந்துள்ளார். இருவரும் திருமணம் செய்ய முடிவெடுத்துள்ளனர். சுபாஷினியின் பெற்றோர் காவல்துறையில் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்நிலையில் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்று மணிக்கு சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் கவினை தொடர்பு கொண்டு உன்னோடு கொஞ்சம் பேச வேண்டும் என்று பேசியுள்ளார். கவின் வந்ததும் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை தூவி கத்தி எடுத்து அவருடைய சாதி பேர் திட்டி சொல்லியிருக்கிறார். ஏண்டா உனக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா என்று குத்தி படுகொலை செய்துள்ளார். இந்த வழக்கில் கொலை செய்த சுர்ஜித் மற்றும் கொலையை தூண்டிவிட்ட அவனது பெற்றோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்துள்ளது காவல்துறை. ஆனால் சுர்ஜித்தை மட்டுமே இன்று ரிமாண்ட் செய்யவிருப்பதாக பாதிக்கப்பட்ட சுபாசினி அச்சத்தை தெரிவிக்கிறார். அது மட்டுமல்லாது இதுவரை காவல்துறையிலிருந்து இடைநீக்கமும் செய்யப்படவில்லை. இது அப்பட்டமான சாதி ஆணவ படுகொலையாகும். இப்படுகொலையில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும். வழக்கு முடியும் வரை பிணை வழங்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட சுபாஷினிக்கு அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். நெல்லை மாவட்டத்தில் தொடரும் சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனி கண்காணிப்பு பிரிவை தமிழக காவல்துறை உருவாக்க வேண்டும். சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு அரசு உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். சட்டமன்றத்துக்குள்ளேயும் பேசுறாங்க, வெளியிலையும் பேசுறாங்க, கிடைக்கிற இடத்துல எல்லாம் பேசுறாங்க. ஆனாலும் இந்த தமிழ்நாடு அரசுக்கு கேட்காது அப்படின்னா இந்த தமிழ்நாடு அரசு இவங்களை மதிக்கலாம் நடத்துங்க. இவங்களை மதிக்கல அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இவங்களுக்கு இந்த சாதி இந்துக்களுடைய வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆணவ கொலை தடுக்கக்கூடிய தனிச்சட்டத்தை ஏற்ற மறுக்கிறாங்க. வேற என்ன ரீசன் இருக்குன்னு ஒரே ஒரு ரீசன் சொல்லுங்க. ஒன் சாலிட் ரீசன் இருக்கா ஏன் இந்த சட்டத்தை போட மறுக்கிறீங்க அப்படின்னு? திராவிட மாடல்னு பேசிக்கொள்ளாத, பெரியார் மண் என்று பேசிக்கொள்ளாத, சமூக நீதி மண் என்று பேசிக்கொள்ளாத ராஜஸ்தான்ல இருக்குங்க இந்த விஷயம். கும்பல் கொலைகளுக்கு எதிராக, ஆணவ கொலைகளுக்கு எதிராக அங்க தனிச்சட்டம் ஏற்றி இருக்கிறாங்க. ஏன் திராவிட மாடல் மண்ணுல, பெரியார் மண்ணுல, சமூக நீதி மண்ணுல ஏன் இது இல்லைங்கிற கேள்வியை நம்ம திரும்ப திரும்ப எழுப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த நாலரை ஆண்டுகள் ஆச்சு. இந்த நாலரை ஆண்டுகள்ல சாதிய மறுப்பு திருமணங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஊக்குவிப்பு என்ன? சாதி மறுப்பு மறுப்பு திருமணங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றினீங்களா நீங்க? அப்ப வெறும் பேருக்கு மட்டும் திராவிட மாடல்ல வச்சுட்டு சாதி ஒழிப்பை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு திராவிடம் தான் சாதியை ஒழிக்க வந்துச்சுன்னு பேசுறதுங்கிறது மோசமான அணு அணுகுமுறை இல்லையா? மனநிலை இல்லையா? அது யாரை ஏமாத்துறீங்க நீங்க? இந்த ஆட்சியினுடைய துவக்கத்திலேயே இந்த சட்டத்தை போட்டிருந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு பயம் வந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்கலாம், சிறப்பு சட்டம் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு. இப்போ இருக்கிறதுல நீங்கள் வன்கொடுமை சட்டம் தான் போட முடியும். இந்த வன்கொடுமை சட்டத்தில் ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு சாதி ஏற்றத்தாழ்வு இருந்து அவங்கள கொலை பண்ணியிருந்தாலுமே கூட அது இதில் வராது. ஒரு பட்டேல் சமூகத்துக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் வந்து தவறாக நினச்சி அவங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வை பார்த்து அவங்க வெட்டிக்கிறாங்களாம கூட அதுலேயும் பொருந்தாது. அப்போ நம்ம தனியாக சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய சிறப்பு சட்டத்தை போட்டால் மட்டும்தான் நீங்கள் பொதுப்படையாக அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அதற்கான தீர்வு நோக்கி நீங்கள் நகர முடியும்.
இதனால தான் தொடர்ச்சியாக அடிச்சுக்கிறாங்க சிபிஎம் காரங்க, காட்டு கத்து கத்துறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுறார் சண்முகம், கொண்டு வாங்க ஐயா கொண்டு வாங்க ஐயா அப்படின்னு. அப்ப இதை கேட்கவோ இதை செவிமடுக்கவோ மறுக்கக்கூடிய இந்த அரசு உண்மையிலேயே திராவிட மாடல்னு சொல்லிக்க உங்களுக்கு தகுதி இருக்குதா? நீங்க இப்படி பேசலாமா? நீங்க எத்தனாவது படுகொலைங்க இது? எத்தனாவது படுகொலை இது இந்த ஆட்சியில் வந்த பிறகு? தயவு செஞ்சு திரும்பவும் யூபியில் எவ்வளவு சாதி ஆணவ படுகொலை தெரியுமா, பீகாரில் எவ்வளவு சாதி ஆணவ படுகொலை தெரியுமான்னு கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன் நான் இதை திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன்னா, நாம் இங்கே இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசினா அங்கே போய் பாரு இங்கே போய் பாருங்கிறாங்க. என் வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குங்க, இது என்னுடைய வீடு. என் வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவனை பற்றி ஏன் நீங்கள் பேசுறீங்க? இது எப்படி இருக்குன்னா, ஒரு முறை புளியந்தோப்பு மோகன் நம்மளோட பேட்டிலே சொன்னார், ஏங்க என் வீட்டில் என்னைய வந்து என் கணவர் அடிக்கிறாருன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதுக்கு ஒரு கணவர் ஏய் பக்கத்து வீட்டில் போய் பாரு, அவன் பொண்டாட்டி பத்து அரை அறாறான், நான் ஒன்று அஞ்சு அரை தானே அரையிறேன் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம், அது எவ்வளவு அவலமான ஒப்பீடு. மண்டையில் புத்தி இருக்கிறவன் அப்படி பேச மாட்டான். அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறது பேசுறது, இதை இதை இதுக்கு வந்து முட்டு கொடுக்கறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. சாதி ஆணவ படுகொலை பண்றான் பாருங்க, அவர்களை விட இவர்கள் ஆபத்தானவர்கள், ரொம்ப ஆபத்தானவர்கள். இதை பார்க்கும்போதே கேட்கும் போதே கொதிக்கலையா நமக்கு? எப்படி இதை வந்து நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா? திரு வன்னியரசு அவர்கள் சொல்வதை போல இவங்க தான் இவங்களை தான் குண்டாசில் போடணும். விவசாயி ஆறுமுகத்தை குண்டாசில் போடக்கூடாது. ஆன்லைன்ல ஒருத்தர் விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிறத அவரை குண்டாசில் போடக்கூடாது. சாதியை மண்டைக்குள் வைத்துக் கொண்டு ஒரு உயிரை படுகொலை செய்யக்கூடிய துணியக்கூடிய இந்த சமூக விரோதிகளை, இந்த சமூக விரோதிகளை தூண்டிவிடக்கூடிய பின்னணியில் இருக்கிற கூலிப்படைகளை தான் நீங்க எல்லாம் குண்டாசில் போடணும். அதெல்லாம் விட்டு போட்டு விவசாயத்துக்கு குண்டாசில் போடுறது, ஆன்லைன்ல விமர்சனம் பண்ணிட்டேன் என்னை எதிர்த்து பேசிவிட்டான் அப்படின்னு அவனை தூக்கி குண்டாசில் போடுறது, ஏதோ கருத்து எழுதிட்டான்னு குண்டாசில் போடுறது, இதுக்கெல்லாம் போடுவாங்க குண்டாசு. ஆக பெரும் நகைச்சுவையெல்லாம் இந்த சமூகத்தில் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதை நம்ம கடந்து போக முடியாது. தொடர்ச்சியாக நம்ம இதை பார்க்குறோம். கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸை ஒரு சாதி கும்பல் அடித்து நொறுக்குகிறது அப்படின்னா அன்னைக்கு சுதாரிக்க வேணாமா நீங்க? அன்னைக்கு சுதாரிக்க வேணாமா நீங்க? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சியினுடைய அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குறான். காவல்துறைக்குள்ளேயே சாதியை மண்டையில் வைத்திருக்கக்கூடிய கருப்பு ஆடு உலாவிக் கொண்டிருக்கிறது. அந்த காவல்துறைக்குள்ள இருக்கக்கூடிய சாதியவாதிகளை களை எடுக்க இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பல்வீர் சிங் போன்ற யார் விசாரணைக்கு வராங்களோ அவங்களாம் சித்திரவதை செய்யக்கூடிய மனித மிருகங்களை திருத்துவதற்கு இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? கேட்டால் அந்த ஆட்சியில் எவ்வளவு பேர், இந்த ஆட்சியில் எவ்வளவு பேர், எடப்பாடி இப்படி, சீமான் இப்படி, அண்ணாமலை இப்படின்னு இப்படியே மற்றவங்க மேலே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க யாருமே ஜெயிக்கலல்ல, நீங்கள் தானே ஜெயிச்சு வந்திருக்கிறீங்க, உங்களை தானே கேள்வி கேட்க முடியும். ஏன் அந்த கேள்வியை மடைமாற்றம் பண்ணுறீங்க? இப்போ இந்த கவின்குமார் அப்படிங்கிறருடைய இந்த மரணத்துக்கு தீர்வு என்ன? இது என்னதான் பண்ண போகிறோம் நம்ம? இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போகிறோமா நம்ம? பள்ளிக்கூடத்தில் சாதியெல்லாம் பார்க்கக்கூடாதுப்பா, இந்த மாதிரி பார்க்கறத நம்ம தடுத்து நிப்பாட்டணும்ப்பான்னு ஒரு குழுவை போட்டாங்க, அறிக்கையை கொடுத்தாங்க. அமலுக்கு வந்துச்சா இல்லையா எந்த விவகாரமும் தெரியல. காலனிங்கிற சொல்ல நீக்கிட்டேன், அது திராவிட மாடல் சாதனைன்னு பேசுறாரு. இதுதான் சாதனையா இப்போ நமக்கு? எனக்கு புரியல. காலனிங்கிற பேர் நீக்கிட்டா சாதியை நீக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார், சாதியை ஒழிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. சாதி ஒழிப்பின் படிநிலையாக கூட நீங்கள் அதை க கருத முடியாதுங்க. அதை விட தீவிரமாக பண்ண வேண்டிய வேலை எவ்வளவோ இருக்குது. அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்கிறதான் கேள்வி. அப்போ அந்த வேலையில தொடர்ச்சியாக நீங்கள் காலனின்ற வார்த்தை நீக்கிறீங்கன்னா பாராட்டலாம். எந்த வேலையுமே செய்யாமல் நுனிப்புல் மேய்வதை போல மேம்போக்கா சில வேலைகளை பண்ணிட்டு இதுதான் சாதனை, இதுதான் திராவிட மாடல்னு பேசுறத மாதிரியான ஒரு ஏமாற்று வேலை இருக்குதுல்ல, இது உலகமாக ஏமாற்று வேலை, உலகமாக ஏமாற்று வேலை. கோயிலுக்குள்ளே போக முடியலன்னா அங்கே பதற்றமாயிரும்னு சொல்றது. இஸ்லாமியர்களை ஏங்க நிப்பாட்டலை அப்படின்னு கேட்டால் இஸ்லாமியர் வழி இஸ்லாமியர் தான் பேசணுமா, வேற யாரும் சாதி இந்துக்கள் பேச மாட்டாங்களான்னு அதை நார்மலைஸ் பண்றது, டைல்யூட் பண்றது. இந்த மாதிரியான இடங்கள்லாம் இந்த அரசாங்கத்தை இடித்துரைப்பு செய்ய வேண்டியவர்கள் செய்திருந்தார்கள் என்றால் இந்த இடத்துக்கு அது வந்திருக்கவே வந்திருக்காது, உண்மையிலே வந்திருக்காது. ஒரு பயம் இருந்திருக்கும், ஒரு அச்சம் இருந்திருக்கும். இந்த மாதிரி வழக்கப்பட்டாலும் நம்ம வாழ்க்கையே போயிருன்ற அச்சம் இருந்திருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருக்கும், நீதி கிடைச்சிருக்கும். அம்பேத்கருடைய பேரை பிரகாஷ் அம்பேத்கர் இங்க வரும்போது வைத்த கோரிக்கையே அதானே, இதை பண்ணுங்க அமல்படுத்துன்னு சொல்லிட்டு தானே போனார் அவரு. ஏன் அமல்படுத்த மறுக்கிறது திமுக? எனில் திமுக சாதி இந்துக்களுக்கான கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நான் எழுப்பலைங்க. தொடர்ச்சியான தலித்துகளுக்காக போராடக்கூடிய, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய எல்லா கள செயற்பாட்டாளர்களும் எழுப்பி வரக்கூடிய ஒரு கேள்விதான் இது. நான் எழுப்புற கேள்வி கிடையாது. இப்போ எடுத்து பாருங்க சமூக வலைதளத்தில். அப்போ நம்ம அவர்கள் குரலை குரலை தானே ஒழிக்க முடியும். அப்போ இதை தடுத்து நிற்பாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்குது. இந்த குடும்பத்தை குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க அந்த குடும்பத்தில். காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பையன் இவ்வளவு தைரியமாக வந்து கொலை பண்ணுறான் பட்ட பகல் அப்படின்னா அவனுக்கு சாதி திமிரு மட்டுமல்ல, அதிகார திமிரும் கூடவே ஊட்டப்பட்டிருக்கும்.
என் அப்பா யாரு, என் அம்மா யாரு, என் குடும்பம் யாரு அப்படிங்கிற அதிகாரத்திமிரும் ஊட்டப்பட்டிருப்பதால் தான் அவன் இப்படி ஒருத்தரை பட்ட பகல்ல சாதியை பேஸ் பண்ணி கொலை பண்றான். எப்பட்றா எங்கள் அக்கா கூட நீ பேசணும் ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னா அவன் மண்டைக்குள்ள படிப்பு ஏறலை, சாதி தான் ஏறி இருக்குது. கல்வி ஏறலை, சாதி தான் ஏறி இருக்குது. இதை தடுத்து நிப்பாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமை நம்ம அப்பாவுக்கு இருக்குது. நம்ம அப்பானா யாரை சொல்கிறோம்னா நம்ம முதலமைச்சருக்கு இருக்குது. அந்த முதலமைச்சர் அவர்கள் தான் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று போட்டார். இப்போதான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா செயல்பாட்டிலே இருந்தாலும் நம்ம மறக்க மாட்டோம். நம்ம ஏன் மறக்கிறோம் அப்படின்னா நம்ம செயல்பாட்டில் இல்லை இல்லை, அதனால நமக்கு இப்போதான் ஞாபகத்துக்கு வருது. சமூக நீதி கண்காணிப்பு குழு அதுவும் ஏன் ஞாபகத்துக்கு வருதுன்னா அடிக்கடி அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோமா, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. என்னதாங்க பண்ணுறாங்க சமூக நீதி கண்காணிப்பு குழு? இவங்க இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில் சமூக நீதி கண்காணிப்பு குழு எடுத்த அறிக்கை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிட்டோம் அவங்க. இது சமூக நீதி கண்காணிப்பு குழு நேரடியாக இந்த இடத்துக்கு போகணும், இவ்வளோ விஷயங்களை பார்த்துருக்குறோம், இவ்வளோ விஷயங்களை முதலமைச்சர்கிட்ட சான்று கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லட்டும். என்ன கொடுத்துருக்குறாங்க இவங்க? சமூக நீதி கண்காணிப்பு குழு சமூக நீதி நிலைநாட்ட வேணாமா? வேங்கைவயல் பிரச்சனை வந்துச்சு, கடைசியில் அவங்களே தான் கலக்கினாங்கன்னு ஊற்றி மூடியாச்சு. ஆசிரியர் வீரமணி அறிக்கையை விட்டா அப்படி இதை எதிர்த்து பேசாதீங்க அப்படின்னு. இந்த மோசமான சூழலுக்கு நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா இதற்கு காரணம் யாரு? தமிழக அரசு இதில் உரிய நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா இதனுடைய தொடர்ச்சி நீட்சி அப்படிங்கிறது தமிழகத்தை அழிவு பாதைக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதியும், கொலை செய்த அந்த குடும்பத்தினர் அவர்களுக்கு தண்டனையும் உரிய வகையில் வழங்கப்படணும். இது குறித்து உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.